பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம் கலாம் அவர்கள். அப்படி இருந்தார்.
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளிவளம் தந்தார் ஐயா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஐயா. விண் மீது கனகி வீணார், தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார்.
விண் மீது மின்னார், தமிழக மண் மீது புகழ்ந்து விட்டார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். மேடைகள் தோறும் அப்துல் கலாம் ஐயா புகழை ஏன் பாடி வருகிறேன் என்றால், உலக நாட்டுக்கே பயங்காட்டின ஒரு உத்தம தமிழன் யார் என்றால் ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன், நல்லதொரு வழிகாட்டி, ஒரு மேதை ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர். அவர் இந்தியாவில் உள்ள மாநிலத்திலே எதெல்லாம் ஒன்று பிறந்திருந்தால் அவர்கள் விற்று கொடுத்திருப்பார்களா? நாம் பிறந்த தமிழகத்தில் பிறந்த ஒரு தமிழன் அப்துல் கலாம் என்பது நம்ம அத்தனை பேருக்குமே பெருமை. இங்கே இருக்க ஆளு பூரா அங்கே தமிழ்நாடு, அங்கே ஒருசாவையா அந்த மேலே உட்காந்துருக்க அன்னைக்கெல்லாம். நீங்கள் எந்த ஒரு கேரளாவிலேருந்து எதுவும் ஆட்டம் முழுக்க வாங்க வந்தீங்களா? கை தட்டலாம். தமிழனுக்கு தமிழன் தாயா ஆதரவு. இப்படி நீ கை தட்டாமல் இரு, பூரா இந்திக்காரன் வந்துட்டேன். இந்திக்காரன் எங்கே வந்துட்டேன்? கொத்தனார் வேலைக்கு கூட வந்துட்டேன். கே பயா கலவை ஜதாஹா போடுறா சப்பு சப்புன்னு. வாங்கண்ணே, யாராங்க நான் கை நீட்டினீங்கள என்ன? வாங்கப்பு. அப்துல் கலாம் ஐயா புகழை பாடியதற்காக எங்கள் அண்ணன் மூத்தவர் அவர்கள் தம்பிக்காக 101 கொடுத்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒன்றும் பருப்பு வேகலையே. நேற்று கூட வந்த ஊரில் 10,000 வந்துச்சு. ஏதோ இந்த அன்பாலயத்தை நடத்தி வர்றதுக்கு காரணமே இந்த நாடகத்தில் கூத்தாடினாதான் அங்கே உள்ள ஏழை வாழைகளை காப்பாற்ற முடியும். நான் ஒன்றும் கோடீஸ்வரன் மயம் கிடையாது. செம்பரியாடு மேய்ச்சிட்டு தான் நாடகத்துக்கே வந்திருக்கேன். நான் படிக்கலாம் கிடையாது. செம்பரியாடு மேய்ப்பதே என்னை பொறுத்தளவு எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் நன்றி இல்லை. ஏன் நாடகம் வேணாம்ட்டாங்களா? சரி, நீ ஏன் பிளாக்கில் சரக்கு வாங்குற மாதிரி ஒளிஞ்சே வர்ற? அதே பழக்கமா?
சரி சரி, இரச அடிக்காம. கலிங்கிப்பட்டி வாசத்துக்குரிய மதிப்புக்குரிய மலைச்சாமி எங்கள் ஐயா அம்பல ஐயா எங்களை பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கீங்க. என்னங்கய்யா ரொம்ப நன்றி. ஊர் அம்பலமாக இருக்கீங்க, இன்னும் ஒரு 500 கொடுங்களேன். வேர்த்திருச்சடா குபீர்னு அவருக்கு நன்றி அம்பலம் ஐயா. கலிங்கிப்பட்டி வாப்பா தம்பி. பிரான்பட்டி அரண்மனை எங்கள் சிங்கம் வந்துருச்சா? எங்கு சென்றாலும் நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்கு அரிசியும் இந்த மாதிரி நிறைய உதவி செய்தக்கூடிய நல்ல கிராமம் எங்களது பிரான்பட்டி அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அவர்கள் சார்பாக அன்பாலயத்துக்காக 501. எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணே, இந்த பிரான்பட்டி அரண்மனை உண்மையிலேயே உங்கள் ஊரும் உங்களுக்கும் பாதம் தொட்டு நன்றி அண்ணே. அதுதான் இப்படி இருக்கனால தான் நாட்டில் அப்பப்போ மழை பெய்யுது. இந்த அங்கிட்டலாம் 10 ரூபா தான் இல்லையா பூரா எங்கள் அன்னைங்க தான். நான் என்ன செய்வேன்? வாங்க போ, என்ன புயலை பிடிக்க வந்த அதிகாரி மாதிரி நிற்கிறியே, என்ன வேலை ஆக்குற?
ஹலோ ஹலோ
எல்ஐசியா? நான் பார்த்துக்கிறேனே, கசக்குனா தானே. என்னப்பு வீட்டுக்கு கூட கொண்டு போ. ஏய், ஒரு விழா கமிட்டிக்கு மைக் ஆஃப் பண்ணுறியா? டேமச் எல்ஐசியா? இந்த லோனு எங்கேயுமே இல்லை, இங்கே தான். பொம்பளையெல்லாம் கட்டுறதுகளா? நீ முத கயிறை கட்டிட்டு போ. மந்திரிச்சு
அனைவருக்கும் வணக்கம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று இவ்வூரினை சிறப்பிக்க வந்துள்ள உலக புகழ்பெற்ற அண்ணன் MKR அவர்களை கமிட்டி சார்பாக சிறப்பிக்க திரு அண்ணன் செல்வம் அவர்கள் சிறப்பிப்பார்கள்.
என்னத்த
அடுத்ததாக அண்ணனை நினைவு பரிசினை திரு பாரதிராஜா அவர்கள் வழங்குவார்கள்.
ஹலோ சார்.
நன்றி நன்றி.
இவங்க 4 பேர்த்துக்கு எதாவது போட்டு விடுங்க. வீட்டில் இருந்த பழைய துணியை கூட அள்ளிட்டு வாங்க. அவங்க 4 பேர் தாங்க மெயினு. அவங்க இல்லைன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வெளியே வர முடியாதுங்க. நாடக உலகின் நாயகன் அன்பு அண்ணன் MKR அவர்கள் வாழ்க பல்லாண்டு. ஸ்ரீ கழுவடியான் குரூப் மரவப்பட்டி இந்த நினைவு பரிசு அன்பாலயம் இருக்கு வரை இல்லை, இந்த உலகம் இருக்கு வரை அன்பாலயத்திலே ஆதரவற்ற இல்லத்திலே இந்த புகைப்படம் இருக்கும். நிறையா மேடையில் நான் வாங்கியிருப்பேன், இந்த மாதிரி நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. ஐயா வாங்கிட்டு போய் கீழே போடுறதுக்கு அது மரியாதை இல்லைங்கய்யா. என் உசுரே அழிஞ்சாலும் நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை பாதுகாப்பாக வச்சுருக்கேன். எத்தனையோ பேர் எனக்கு புகைப்படம் கொடுத்துருக்காங்க, மாற்றுறதுக்கு பில்டிங் காணலை. நான் 2026 போகிற போக்கில் எங்கே நான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கோ அங்கே ஆணி அடித்து மாட்டி விட்டு போயிடும். ஏன்னா அவ்வளோ புகைப்படம் கிட்டத்தட்ட 600-700 போட்டா இருக்கும். ஆனால் அத்தனையும் நினைவு பரிசாக ஆதரவற்ற இல்லம் எம்கேஆர் அன்பாலயத்திலே தொங்க விடப்பட்டு இருக்கிறது. அன்பு உறவுகளே, யாருக்கும் வருத்த வேணாம். போட்டா கொடுக்குறோமே இந்த ஆள் கொண்டு போய் போட்டுருவேன்னு நினைக்காதீங்க ஐயா. உங்களுடைய உண்மையான அன்பும் அடுத்த பிறவியில் இந்த மாதிரி எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் நான் சந்திக்க முடியாது. பிறவி என்பது இந்த ஒரு தடவை தான். இந்த பிறவியிலேயே எல்லாரும் சாதித்து விட்டு ஒரு நல்ல மனிதராக இன்னார் பிள்ளையே இப்படி ஊரில் வாழ்ந்தாங்கன்னு பேர் வாங்கிட்டு போங்கய்யா. இன்னார் மையன் அப்பயும் போனதுக்கப்புறம் நல்லா சரக்கு அடிக்கிறேன், கணேஷ் பையில ஒரு நான் பேர் வாங்காதீங்க. எதுக்கு எடுத்தாலும் என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கே என்ன. நன்றி. ரூம் பாய் எங்களோட மூத்தவர். இந்தா அது கூலுச்சாமியா கூழுகின்ற போது மண்டையை போட்டார். வாழை பட்டத்தரசி அம்மன் அறக்கட்டளை கலிங்கப்பட்டியை சேர்ந்த மரக்காடு நிர்வாகி K Alagarsamy, Ponraman, S Manikandan, Thangaraj, Keeranipatti Subburayampatti A Adaikkan சார்பாக என்ன 3 பேர் எழுதி 200 ரூபாயா? இது அம்புலி கொடுக்குறீங்களா இல்லை காது ஊத்துக்கு அடிக்கிறீங்களா? பத்திரிக்கை. நன்றி ப்ரோ. எல்ஐசி ஏஜென்ட்டு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு வரணும். நீங்கள் வசூல் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடாது. ஏக்கா பிடிச்சிருக்கிற நிறையா கட்டியிருப்பியா எல்ஐசியை? இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்காங்க அரசாங்கம், சொல்கிறேன். எம்கேஆர் அன்பாலயத்துக்காக காயாம்பட்டி நேதாஜி இரு எங்கிட்ட எழுதியிருக்க, காயாம்பட்டி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக ரூபாய் 700. அது என்ன கணக்கு? 300 போட்டு தள்ளிட்டேன். தம்பி ஒன்னே சொல்ல மாட்டேன், உன்னை என்னைய பார்த்துருக்கனே தம்பி. சங்கம்பட்டி இளைஞர்கள் மசுரை நல்லா வெட்டு, தலைய குளிக்க ஆடையில அப்படியே இருக்கானாடா வாத்து மாதிரியே மண்டேன். நன்றி நன்றி தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி அரசாங்கம் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சட்டம் போட்டிருக்கு பிறகு, வட்டிக்கு கொடுத்து விட்டு அவனை போய் தொந்தரவு பண்ணினா 2 வருஷம் செய்யலாம் வட்டி கொடுத்தவன். ஆனால் வாங்கின ஆள் பூரா சந்தோஷப்படுவிய. என்ன யார் யார் கொடுத்து தொலைஞ்சாங்களோ போய் கேட்கக்கூடாதான். அப்படி கேட்கும்போது மன உளைச்சல் ஆகி என்னை தற்கொலை தூண்டுறாருன்னு சொன்னாங்கன்னா 2 வருஷம் வட்டி கொடுத்தவன் ஜெயிலுக்கு போகணுமா? ஐயோ, எவனுக்கு உதவியும் செய்யக்கூடாதப்பா. அதே மாதிரி பொம்பளையாளுக்கு பூரா நல்லா சந்தோஷம், நல்லா லோன் வாங்குங்க தாய், இன்னும் லோனு கொடுத்தா தானே. அண்ணே யார் வர்றீங்களா? ஆடு வச்சிருந்தேன் உனக்கு தான் அந்த சாங். அவ்வளோதான் நம்ம விதி தலையெழுத்து. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 1300 ஆடு செம்புரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க 12 பேரை சம்பளத்துக்கு வச்சிருந்தேன். சோலையம்மாள் பற்றி பொன்னையா ஆட்டியாவா? ரெட்டை குட்டி பொட்டு குட்டி 8 ரூபாய்ன்னு வாங்கலாமா? உங்களுக்கு தான் அந்த பாட்டு. ஆடு வச்சிருந்தேன். இந்த பாட்டை படிக்க விட மாட்டாங்க. சோலையம்மா பட்டி பழனிசாமி யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லாமல் போயிட்டேன். அவனுக்கு ஒரு தேங்காய் மாலை எடுத்து கொடுங்க. இந்தா வந்துருச்சுங்க அண்ணே. ஏன் கையில் கட்டு போட்டிருக்க? எங்கனையும் போய் ஒளிஞ்சு விளையாண்டுட்டியா? சரி சரி, கப்ளிங் அடிச்சுக்க. அரிசி 1 கிலோ 1600, இலை 180, கப்பு 150. பின்னாடியா? சரி சரி. Konnayampatti A Saravanan, MS brothers, P Nagaraj, Vetrivel நண்பர்கள். கடுகு 2 ரூபா. எங்கிட்டா? சார் சாரி, நீ ஏன்ட்ட போய் இதை கொடுக்கலாமா? ரொம்ப நன்றி அண்ணே. பாட்டு பாடுவோமா வேணாமா? விட மாட்டேன், வேற பாட்டு பாடுவான். வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா நமக்கு உடம்பு கட்டு, இந்த குடினால குடலு வேகுமே, இந்த பாழா போன குடிய குடிச்சா ஊருகள்ல நம்ம குடும்பத்தை சிரிச்சு பேசிடுவேன். நமக்கு வேணா முன்னே குடிப்பழக்கம், சுத்தமாவே வேணா முன்னே மது பழக்கம், வீணா காசை போட்டு சரக்கு அடிச்சாலும் நம்ம குடலு வந்து கிட்னியும் நொந்து போயிரும் முன்னே. நம்ம அப்பே ஆத்தா கட்டுன மனைவி நமக்கு பிறந்த பிள்ளையெல்லாம் இந்த குடியை தொடர்ந்து குடிச்சா நல்ல சோறு திங்க முடியாது. மற்ற பிள்ளைய மாதிரி நம்ம பிள்ளைய சுதந்திரமா இருக்க முடியாது. பெத்த தகப்பேன் தினசரி தண்ணி அடிக்கிறேன், அந்த தண்ணி பாட்டுகளோட விலை 150 200. ஆனால் 150 200 இருந்துச்சுன்னா பிள்ளைக்கு நல்ல நினைச்சது மாதிரி தீமண்டான் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நீ குடிச்சு புட்டு படுத்ததுனால ஐசு வண்டி வீட்டுக்கு முன்னாடி வந்து பேங்க பேங்கன்னு அடிக்கிறேன். அப்போ பச்சை புள்ள ஓடி போய் நம்ம அப்பா குடிச்சு போட்டிருந்த பாட்டிலு இங்கே தான் கிடக்குன்னு நீ 150 200க்கு குடிச்சு போட்ட பாட்டில் வெறும் 10 ரூபாய்க்கு போட்டு உன் புள்ள ஐசு வாங்கி திங்கிதுன்னே.
இந்த கொடுமை எந்த நாட்டிலும் இல்லைன்னு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. சுதாரிச்சு பொழைச்சிக்கிட்டீங்கன்னா பேரு வாங்கலாம். இல்லை சரக்குத்தான் உலகம்னு நினைச்சா சீக்கிரமா நீர்மலைக்கு போகலாம். வேணாம் அதும் பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம்,
வேணாம் மது பழக்கம், வேணாமணி குடி பழக்கம்.
வேணாம் அதும் பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. 10 வயசு புள்ள என் தங்க, என் ஐயா, என் சாமி, எங்க அண்ணன் தம்பிகளா, 10 வயசு புள்ள செருப்பு இல்லாம பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா இடியன், சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா. பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய். அதுக்கு வேணாம் அதும் பழக்கம் நமக்கு வேணாம் முன்னே குடி பழக்கம். ஐச்சட்டை ஏன் இந்த நோண்டு நோன்ற ஜாமி. 100 ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்தில் 100 ரூபாய் இருந்தா, 100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். சோத்துக்குத்தேன் 100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. அதுக்கு வேணாம் அது பழக்கம் நமக்கு வேணாம் முன்னே பாலா போன குடி பழக்கம். அரசாங்கம் விற்கத்தான் செய்யும் முன்னே, அரசாங்கம் விற்கத்தானே செய்யும் முன்னே, நம்ம மதுவை ஒழிக்கணும்னா மனக்கட்டுப்பாடு ஒன்று தானே. நமக்கு வேணாம் மதும் பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை நாட்டில் இப்ப உள்ள இளைஞர்களுக்கு பொண்ணு கிடைக்கலன்னே. நம்ம ஆசை மனைவி உள்ள நம்ம அப்பே ஆத்தா நம்ம நம்பி இருந்துற இந்த ஜீவனெல்லாம் பழகிய நண்பர்கள்லாம் நல்ல வேலை பார்த்த நல்ல வேலை அட எல்லாமே தான் இந்த பாலா போன இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல குடும்பம் தெருவில் வாடுது. வேணாம் குடி பழக்கம்.
பாட்டு வேணாம்னா எந்திரிச்சு போய் பாடு. நான் மேடையில் பாடக்கூடிய நான் உத்தமன் அல்ல. வெளிப்படையாக பேசுறதுனால தான் எம்கேஆர் போட்டு மக்களை சம்பாரிச்சிருக்கேன். 8 வருஷத்துக்கு முன்னாடி நானும் பெருங்கொண்ட ஒரு குடிகாரன் தான் எம்கேஆர். அண்ணே, உங்கள் அண்ணன் தம்பி நீங்கள் தான் எனக்கு. உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறேனே, எங்கள் அம்மா முத்துவள்ளி, மொத்தம் நாங்கள் கூட பிறந்த 4 பேர், ஒரு அண்ணே, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. அப்போ எங்கள் அம்மா சொல்லி சொல்லி அழுக என்னைய, என்னடா நாடகத்துக்கு போயிட்டு இப்படி போதையில் வர்றேன், எம்மாயி முத்துவள்ளி உன் மயன் மானாமரத பஜானில் நாடகம் ஆடிட்டு படுத்து கிடக்காத்தா. அப்போ எங்கள் அம்மா சொல்லும், இவனை பெத்த பிள்ளைன்னு நான் பெத்ததுக்கு வெக்கப்படுறேன், இந்த வயிற்றுல பிரண்டையை கட்டிட்டு அடிக்கணும்டா, நீ என்னடா பிள்ளைன்னு. எங்கள் அம்மா என் மூஞ்சிலே முழிக்கல, என்கிட்ட பேசலை. 7 வருஷமாக எங்கள் அம்மா பேசலை, எங்கள் அப்பா தான் பேசுவார் பாசமாக. அதே தாய்கிட்ட பேர் வாங்கணுன்றதே எங்கள் அம்மா பிறந்த ஊர்லேயே ஒரு அன்பாலயம் கட்டினேன். குடியை விட்டதுனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் போன வருஷம் 4 குடும்பத்துக்கு என்னுடைய சொந்த நிலம் 2 ஏக்கரில் 4 வீடு 43 லட்சம் செலவு. நாடகம் ஆடி நீங்கள் கொடுத்த 150 சேர்த்து வச்சு தான் கட்டினேன். நான் கோடீஸ்வரன் இல்லைன்னே. 4 குடும்பத்துக்காக 4 வீடு கட்டி கொடுத்தேன். அப்போ எங்கள் அம்மா அந்த திறப்பு 4 வீடு திறப்புலாக்கு இந்த ட்ரம் செட்டோடு அழைச்சிட்டு போனாங்க அந்த கொஞ்சம் தூரத்துலேருந்து. அப்போ எங்கள் ஆத்தா எனக்கு முத்தம் கொடுத்து என்னை சொன்னிச்சு, ஐயா ஜாமி நீ 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணுமையா, உன்னைய மாதிரி ஒரு பிள்ளை என்ன நான் பக்க மாட்டேன் எனக்கு அம்மா அழுதுச்சு. அப்போ அந்த தாயிட்ட அந்த பேர் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், அந்த குடியை விட்டதுனால தானே. அதுக்கு தானே நான் மேடையில் மேடையில் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நாடகம் ஆடிட்டு இந்த மரவை பட்டியை விட்டு இந்த கோமாளி போயிடுவேன்னே, ஏதோ சிரிச்சான் நம்ம ஊரில் கொடுத்த காசுக்கு வந்து அந்த ஆளுக்கு கூத்தாடினேன் போயிட்டேன் எம்கேஆர் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் எனக்கு 4 இடத்துக்கு நான் வந்தாலும் இப்படி மேடையில் வந்து நாடகம் ஆடினாலும் நாளைக்கு ஒரு ரோட்டில் நின்றா கூட எனக்கு அண்ணன் தம்பின்னு சொல்கிறதுக்கு உங்களை தவிர எனக்கு யாரும் இல்லைன்னு உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். அதனால் பொம்பளையாளுக்கு ஒன்றுமே சொல்லலைன்னு நினைக்காதீங்க தான். புருஷன் தண்ணி அடித்தா நீ வீட்டில் 4 பீரை போட்டு உக்காந்து, புருஷன் வந்தவனே லேசாக சட்டியை கலட்டியோ உலக்கை எடுத்து வெதரில் அடித்து சோழியை முடிச்சுட்டு அவனுக்கு வேலை முடிஞ்சு உனக்கு முடிஞ்சு ஓஏபி ஏற்றி விட்டுருவாங்க. மாதம் 2 லட்சம் ஆயிரம். பொம்பளையாள் நிலைமையை நினச்சி பார்த்தா இந்த ஆம்பளையாவது குடிப்பியாங்க. நீ ஆப்பை சாப்பிடும் போது அது வீட்டில் ஆப்பை சாப்பிட்டு ஃபில்டர் 10 வச்சுன்னா உன் நிலைமை என்ன ஆகும்? நீ போயிட்டு என்னடி கோத்தா சோறு ஆக்கலைன்னு சொன்னால் அது என்னடா உங்க அம்மா உனக்கு சோறு வாடை அடிச்சு பார்ப்போம், வாடா உங்க அம்மா பிள்ளைய பூரா அழுதுகிட்டே கிடக்கு. ஏ அம்மா, ஏ அப்பா, இல்லை அம்மா அடிச்சுக்கிறாத, அப்பா அடிச்சுக்கிறா. அந்த குடும்பம் புழு புழுன்னு இருக்கும்.
ஆனால் அயல் நாட்டிலே செய்த தவறை தமிழ்நாட்டில் உள்ள என் வீரத்தமிழச்சிகள் செய்ததில்லை. நான் சிங்கப்பூர் மலேசியா போகும்போது கணவன் பீர் அடிக்கும் போது அவங்களும் சாப்பிடுவாங்க. அவர் சீரட்டு அடிக்கும்போது மனைவிக்கு பற்ற வைப்பேன் வெளிநாட்டுக்காரன். ஆனால் என் தமிழச்சி நீங்கள் எவ்வளோதான் குடிச்சிட்டு வந்தாலும் வெறும் வயத்திலே படுக்காதையா, உனக்காக தானே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நம்மளை எந்திரிக்க வச்சு சோறு ஊற்றுவார். அதுக்கு பாதத்தை தொட்டு வணங்குறேன் எம்கேஆர். சில பேர் பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாதுன்னு நிறைய வேலை வைப்பேன். வரும்போதே வேப்பங்கொலை புளியங்கொலை அண்டுருண்டை அம்புட்டின் திம்பேன் வாடை ஓட்டுமுன்னு. அப்படித்தான் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தன் கருவேப்புள்ள கொத்தமல்லி அம்புட்டின் திண்டு ஊது ஊது ஊதுன்னு ஊதி பாஸ் பாஸ் 20 கபட்டுக்குள்ளே சரத்தை தொங்க விட்டுட்டு பிச்சு திண்டுக்கிட்டே வந்தேன். பொண்டாட்டிகிட்ட மாட்டிக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டவே முண்டை பேண்ட்டு ஜிப்பை போடலை. எல்ஐசி ஏஜென்ட் நல்லா சிரிக்கிறா போல ஒரு 600 வாங்குறா. என்ன கரத்திலும் புனலாம் குடியே. எப்போ நோட்டீஸே இல்லையாப்பா? ஏன் வெக்கப்படுறீங்க ப்ரோ? வாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆல் பீப்புள் வெல்பர் ஏ தம்பி, மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மீன் வறுவல் பொடி, காப்பித்தூள், புர். இதை நான் படிச்சுட்டே, இதை நீ படி, உனக்கு 100 ரூபா தரேன். இங்கிலீஷில் இருக்கு. இங்கிலீஷில் ஃபேஸ்புக்கில் நோத்தாமனு எழுதுனா கூட நன்றின்னு தானே போட்டு விடுவேன். அதில் என்னை இழிச்சாப்பேன்.
All people welfare
என்னது வேலை கோட்டையா?
trust doctor R Praveenkumar Madurai, Alagarsamy Marakkadu, Kuzhandaivelu Perayapatti, Periyasamy Subrayapatti, Adaikalasamy
loan அடைக்கலையா?
குறிச்சியா? அது என்ன குறிச்சி? சொக்கநாதப்பட்டியா? ஆமாம், கீழே எழுதியிருக்கீங்களா?
மியூசிக் டீச்சருக்கே தெரியல, நான் எங்கிட்டா.
அன்பர்கள் நன்கொடை அளித்துள்ளார்கள். அண்ணே, இந்த பாணி
என்ன கரத்திலும் புனல் வழங்கக்கூடிய திருச்சி மாவட்டம் அருங்காபுரி வட்டம் கலிங்கப்பட்டி கிராமத்திலே மரவப்பட்டி அமைந்துள்ள ஸ்ரீ கள்ளுவடையான் சாமி கருப்பை உன் கண்ட காப்பாத்தி தரேன் போ. ஸ்ரீ பட்டகாரி அம்மன் ஸ்ரீ பட்டாணி சாமி திருக்கோவில் 48ஆம் நாள் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்களை வர வைத்தது கலிங்கப்பட்டி கிராமம். மரவப்பட்டி கிராமத்தார்கள் இருந்தாலும் இந்த சாமியை ஒரு மனதோடு அத்தனை பேரும் ஒற்றுமையோடு தாய் உள்ளையா இந்த மரவப்பட்டி கிராமத்தார்கள் கும்பிட்டாலும் நாங்களும் இந்த மண்ணுக்கு பாத்தியப்பட்டவர்கள் தான், உங்களுக்கு உறவுகள் தான் என்று சொல்லி வெளியூரிலிருந்து டூ வீலர் பைக்கை எடுத்துக்கொண்டு வந்த என்னுடைய அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர் அன்போடு ஆதரவோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும்.
அப்போ எந்த நோட்டீஸும் நீங்கள் கடையில் போடலை, பூரா கபட்டுக்குள்ளேயே வச்சு தெரிஞ்சுக்கலாம் ப்ரோ. ஒரே ஒரு விஷயம், நாடகம் நோட்டீஸை பார்த்து இந்த கூட்டம் வரவில்லை, இந்த தம்பி வெளியிட்ட வீடியோவுக்கு பார்த்து வந்தது இந்த கூட்டம். உண்மைதான். நீ அந்த கரண்டில் கை வைக்க போற, நீ போடுற ஆட்டம் எதில் முடியும்னு பார்க்குறேன். டேமட், எதில் விட்டேன்? வாயில். நீ அடிப்பேன்னு பார்த்தேன். தம்பி உள்ள வாங்க தம்பி, மாத்திரை போட்டு போகலாம். அண்ணே இல்லையாடா? சரி விடு, நம்ம குடும்பமே நகைச்சுவை குடும்பம் தானே. என்னத்து அன்பார்ந்த கண்டுகரு நத்திந்து. அண்ணே அந்த பிள்ளை பயப்படுதுனே, நான் தூக்கிட்டு போனேன், சாமி அழைக்க போறேன், நீ நல்லா உக்காரு, முட்டைக்கோசை நறுக்கிற மாதிரி பொழந்துக்கிட்டு உட்காரு. இதை பார்க்கவா 350 கிலோமீட்டர் வந்தேன். What is ஓதம்? ஹலோ இருங்க. சரி, வள்ளிதர்ம நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தன், நடிபச மன்னன், எத்தனையோ வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கெல்லாம் இளைய சமுதாயத்துக்கு வாத்தியார் பெருந்தகையா இருக்கக்கூடிய எங்களுடைய வாத்தியார், அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu வாத்தியார் அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் பூனை குறுக்க போனா பேச மாட்டேன், விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையான அதே குரல் வளம். உண்மையிலேயே நாடக உலகத்திலே எத்தனையோ வள்ளிகள் நல்லா பாடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்திருக்க வள்ளி ஒவ்வொரு பாட்டுக்கும் உங்களை அறியாமே கைதட்டுவீங்க. அப்படி ஒரு குரல் வளம். நான் ரசித்த ஒரு நடிகை, ராஜ நடிகை யாருன்னா இன்னைக்கு வந்திருக்கின்ற எனது அன்பு சகோதரி புதுகை ஏ அனிதா அவர்கள் வள்ளியாக தோன்றி இனிய கானங்கள் படிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று இவர் பிறந்தாரா, இல்லை இவருக்கென்று பாடல் எழுதி குட்டுட்டு போக்கில் பாடுறாரா?